நான் டிரைவர் வேலை செய்கிறேன். ரொம்ப நாளாக மூட்டு வலியால் அவஸ்தைப்பட்டிருந்தேன். காலை நைட்டு ஒரு 2 மணி ஸ்டார்ட் ஆச்சுனாக்கா விடிய விடிய வலி தாங்க முடியாது. பல டாக்டர்கிட்ட போனேன். சரி அங்கே போனேன், டாக்டர்கிட்ட தேய்மானம்னு சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு ஆள் கையில் போய்ட்டு கன்சல்ட் பண்ணேன். இன்னொரு டாக்டர்கிட்ட அவங்க ஹீட்ரு வைக்கணும், அது இது பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 8000 ரூபா 10,000 ரூபா கிட்ட செலவு பண்ணி ரொம்ப நாளாக மருந்து சாப்பிட்டு பார்த்தேன். ஒன்றும் எதுவும் சரியாகலை. ஒரு நாள் புக்கு பார்த்தேன். அந்த புக்கில் பார்த்தா ஆர்ஜேஆர். சரி நம்ம போய்ட்டு இதை பார்க்கலான்னு சொல்லிட்டு டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணேன். டாக்டரு ஆமாம்ப்பா ரொம்ப தேய்மானம் இருக்குது, நீங்கள் வந்து மருந்து சாப்பிட்டாக்கா சரியாயிரும் அப்படின்னாங்க. நான் ஒரு 9 வருஷத்துக்கு முன்னாடி டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணேன். கன்சல்ட் பண்ணதில் சாப்பிட்டேன். மருந்து ஒரு 2 மாதமாக வாங்கினேன். 5 நாள்லேயே நல்ல ஒரு தீர்வு கிடச்சிது எனக்கு. இந்த ஜவ்வு தேய்மானம், மூட்டு வலி 5 நாள்லேயே எனக்கு எல்லாமே சரியாகி போச்சு. சுத்தமாக வலி இல்லை. இது வரைக்கும் நான் 9 வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டேன். 5 நாளில் வலி சரியாயிடுச்சு. ஒரு 2 மாதம் தான் மருந்து எடுத்து சாப்பிட்டேன். சாப்பிட்டதில் ஒரு நல்ல தீர்வு. இது இப்போ அந்த 2 மாதம் மருந்து சாப்பிட்டதில் இப்போ எனக்கு அந்த வலியே இல்லை சுத்தமாக. அதுக்கப்புறமா எங்கள் சிஸ்டரை கூப்பிட்டு வந்தேன். அவங்க 1 இயர் முன்னாடி கூப்பிட்டு வந்தேன். பஸ்ஸு ஏற முடியாது, மேலே படிக்கட்டுலேருந்து ஏற முடியாது, தண்ணி அடிக்க முடியாது, குனிஞ்சா நிமிர முடியாது, உக்காந்தா ஏந்த முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தாங்க. சரி நம்ம சாப்பிட்டோமே சரியாகி போச்சேன்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணி மருந்து வாங்கி கொடுத்தேன். மருந்து வாங்கி கொடுத்ததுல அவங்களுக்கு ஒரே ட்ரிப்பு தான் வாங்கி கொடுத்தாங்க. அது சாப்பிட்டுட்டு ரெண்டாவது கூட அவங்க சரியாயிடுச்சு தேவையில்ல அப்படின்னு அவங்க அந்த ஆர்ஜிஆர் மருந்தை சாப்பிட்டுட்டு முட்டி வலி எனக்கு இதுக்கப்புறம் வரல, பரவாயில்லப்பா இப்போ நல்லா இருக்குது அப்படின்ட்டாங்க. நல்ல ஒரு தீர்வு கிடைக்குது இந்த ஆர்ஜிஆர் மருந்து சாப்பிட்றதுனால.